உலக பொதுமறை திருக்குறள். திருக்குறள் Adhikaram 16, Poraiyudaimai. திருக்குறள் 151. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. விளக்கம்: தம்மை இகழ்வாரை பொறுக்கும் பண்பாடு எல்லோரும் நடக்கும் நிலம் போல் உயர்ந்தது. எடுத்துக்காட்டு: பழிகூறும் ஒருவரிடம் அமைதியுடன் நடந்து கொள்வது நிலத்தின் பொறுமையைப் போலும். திருக்குறள் 152. பொறுத்த லிறப்பினை என்றும் அதனை மறத்த லதனினும் நன்று. விளக்கம்: பொறுப்பது ஒரு தவம் போன்றது. ஆனால் மறந்து விடுவது அதைவிட மேன்மை பெறும். எடுத்துக்காட்டு: தன் மேல் தவறாக நடந்தவரை மனதில் வைத்திராமல் மறந்து விடுவது உயர்ந்த பண்பு. திருக்குறள் 153. இன்மையு ளின்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. விளக்கம்: வறுமை எல்லாவற்றிலும் மோசமானது. அதைவிட கஷ்டமானது அழிவை செய்யும் பொறாமையை பொறுப்பது. எடுத்துக்காட்டு: பொறாமையால் பேசும் ஒருவரிடம் அமைதியாக இருப்பது மன வலிமை உடையது. திருக்குறள் 154. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் Poraiyudaimai போற்றி யொழுகப்படும். விளக்கம்: நற்பண்பு நீடிக்க வேண்டுமென்றால் பொறுமையுடன் வாழ வேண்டும். எடுத்துக்காட்டு: தோல்வியின் போது பொறுமையுடன் செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். திருக்குறள் 155. ஒறுத்தாரை யொன்றாக வையாரே வைபர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. விளக்கம்: கோபமுடன் பழி வாங்குபவரை உலகம் மதிக்காது. பொறுமையுடன் நடந்து கொள்வோரை பொன்னாக மதிக்கும். எடுத்துக்காட்டு: தன்னை கேலி செய்தவரிடம் அமைதியாக நடந்த ஒருவர் அனைவராலும் பாராட்டப்படுவார். திருக்குறள் 156. ஒறுத்தார்க் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந்த துணையும் புகழ். விளக்கம்: பழிவாங்குபவருக்கு ஒரு நாள் சந்தோஷம் கிடைக்கலாம். ஆனால் பொறுமையுடன் இருப்பவருக்கு நிலையான புகழ் உண்டு. எடுத்துக்காட்டு: அமைதியை தேர்ந்தெடுத்தவன் வாழ்நாள் முழுவதும் மரியாதையுடன் இருப்பான். திருக்குறள் 157. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொன் தரனல்ல செய்யாமை நன்று. விளக்கம்: திறமையில்லாதவர்களால் தவறு நடந்தாலும் அதற்கு பதிலடி கொடுக்காமல் இருத்தல் நல்லது. எடுத்துக்காட்டு: மற்றவர் தவறு செய்தாலும் அதேபோல நடந்து கொள்ளாதவர் உண்மையான நல்லவர். திருக்குறள் 159. துறந்தாரின் தூய்மை யுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர்.
விளக்கம்: பிறரது கெட்ட வார்த்தையை பொறுத்தவர் யோகிகளைப் போல தூய்மை உடையவர். எடுத்துக்காட்டு: நிந்தனையைக் கேட்டு அமைதியாய் இருப்பவர் ஆன்மீக உயர்வை அடைந்தவர். திருக்குறள் 159. துறந்தாரின் தூய்மை யுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். விளக்கம்: பிறரது கெட்ட வார்த்தையை பொறுத்தவர் யோகிகளைப் போல தூய்மை உடையவர். எடுத்துக்காட்டு: நிந்தனையைக் கேட்டு அமைதியாய் இருப்பவர் ஆன்மீக உயர்வை அடைந்தவர். திருக்குறள் 160. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொ நோற்பாரிற் பின். விளக்கம்: உண்ணாமல் விரதம் இருப்பவரை விட பிறர் பேசும் கெட்ட சொற்களை பொறுக்கும் ஒருவரே பெரியவர். எடுத்துக்காட்டு: உணவை தவிர்க்கும் விரதம் தவிர கெட்ட சொற்களை பொறுக்கும் விரதம் மேலானது.
Please subscribe, like, and comments.